கால்நடை மருத்துவர் சிரஞ்சீவி குமார் பேசுகிறேன் இன்ஜினியர் பெட் ஹாஸ்பிட்டலோட நிறுவனர் நான் தான் இங்கே மேனேஜிங் பார்த்துட்ருக்கேன் இருக்கேன் ஸோ இப்போ நமக்கான மெயினான சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடி ஸோ ஜென்ரலாக ஒரு நாய் கடிக்குமா எஸ் டாக்ஸ் ஜென்ரலாக கடிக்கும் ஆனால் நைன்டி பர்சன்ட் ஆஃப் டைம் ப்ரொடக்டிவ் பைட் சொல்லுவோம் ஒரு ஒரு அனிமலுக்கும் ஒரு பிஹேவியர் இருக்க மாதிரி இப்போ மாடுனால் முட்டும் குதிரைனா உதைக்கும் நாயினா கடிக்கும் அதான் அதுக்கான ப்ரொடக்டிவ் டிஃபென்ஸ் அது எந்த நேரத்தில் அதை பண்ணுது அப்படிங்கிறது தான் நம்மளோட மெயினான சப்ஜெக்ட்ஸ் மோஸ்ட் ஆஃப் த டைம் ஒரு டாக் அதை ப்ரிவெண்ட் அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்க கிடைக்கும் ரெண்டாவது அதோட டெரிட்டரி அந்த ஏரியாவுக்குள்ளே நம்ம போகிறோம் இல்லை புதுசாக ஒரு அனிமல்ஸ் என்கவுண்டர் ஆகுது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஜென்ரலாக டாக்ஸ் கிடைக்கும் மூணாவது ட்ரிகர் இப்போ ஒரு வெடி வெடிக்குது இல்லை ஒருத்தரை ஸ்பீடாக ரைஸ் பண்ணி உதைக்க பார்க்குறாங்க இல்லை அடிக்க பார்க்குறாங்க அந்த மாதிரி நேரத்துலேயும் டாக்ஸ் கடிக்கும் இதெல்லாம் தான் வந்து பேசிக்காக ஒரு டாக் கடிக்கிறதுக்கான ஒரு விஷயம் மூணாவது ரொம்ப ரேர்லி இப்போ ஃபீமேல் டாக்ஸ் குட்டி போட்டிருக்கு இல்லைங்களா அந்த குட்டி போட்டிருக்க இடத்துக்கு நம்ம போகிறோம் அந்த என்கவுண்டர் பண்ணுறோம் குட்டியை நம்ம எடுக்க போகிறோங்கிற நோக்கம் வந்தால் கடிக்கும் இது மூணு தான் பேசிக்ஸ் ஃபைன் ஸோ அடுத்து கொஸ்டின் மாதிரி வரும் பேசிக்காக ஒரு டாக் கடி கடிக்கிறத நம்ம ஏன்னா அது அதோட பிஹேவியர் அதை நம்ம நிறுத்த முடியாது டாக் கடிக்கிறதை நிறுத்த முடியாது அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் பட் அடுத்தவங்களை எப்படி கடிக்காமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஃபஸ்ட்டு விஷயம் சோஷியலைஸ் பண்ணுறேன்னு சொல்லுவோம் சோஷியலைஸ்னால் அந்த டாக்ஸ் மற்ற டாக்ஸோடு சோஷியலைஸ்டாக பழக வைக்கணும் இப்போ ஒரு சாலிட்ரியாக இருக்குது ஒரு டாக் வந்து அன் அட்டெம்டாக இருக்கணும் ஸோ இப்போ ஒரு வீட்டிலேயே இருக்கும் ஆனால் ஓனர்ஸ் வளர்ப்பாங்க ஒரு சாப்பாடு மட்டும் போடுவாங்க அதுக்கு பெரிய கேர் இருக்கார் அப்படிங்கும்பொழுது அந்த டாக் அந்த அக்ரஷன் வரும் நீங்கள் தோ இப்போ அதே போல் கடிக்கிற எல்லா நாயும் வெளிநாய் நோய் இருக்கிற நாய் தான் கடிக்கணுங்கிறது இல்லை ஒரு நார்மல் பெட்டாகவோ இல்லை வீட்டுக்கு வெளியில் இருக்க டாகோ எது வேணாலும் கடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது ஸோ கடிக்காமல் இருக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் விஷயம் அதோட பிஹேவியர் ஆல்ட்ரேஷன் வராமல் பார்த்துக்கணும் இப்போ எல்லாரும் கேட்குற கொஸ்டின் வெயில் அதிகமாக இருக்கிறதால டாக் கடிக்குமா வெயில் அதிகமாக இருக்கிறதுனாலையோ குளிர் அதிகமாக இருக்கிறதுனாலையோ மழை நிறையா பெய்கிறதுனாலையோ டாக்ஸ் கடிக்காது அதை வந்து அதை வந்து நம்ம பேசிக்காக புரிஞ்சிக்கணும் எப்போ கிடைக்கும் அப்படின்னா அதுக்கான ஒருவேளை ஒரு ஒரு ஃபுட்டுக்கான ஒரு ஒரு த்ரை வருது இப்போ ஒரு வெயில் காலத்தில் என்ன நிறைய அனிமல்ஸோட ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா இவங்களுக்கு தண்ணி கிடைக்காமல் இருக்காது வாட்டர் இல்லாமல் இருக்காது வாட்டர் டெப்ரவேஷன் வரும்பொழுது அது அங்கங்கே தண்ணி தேடி இருக்கும்போது ப்ராப்ளீஸ் சில என்கவுண்டர்ஸ் இருக்கலாம் பட் அது வந்து ரேர் ஆப்ஷன் தான் ஏன்னா இப்போ நிறைய பேர் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் டைம் நிறைய அனிமல்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணுறாங்க வாட்டரிங் கொடுக்குறாங்க அதுவுமே ரொம்ப லெஸ் பர்சன்டேஜ் தான் பட் ஏன் கிட்ஸை கிடைக்குது எஸ்பெஷலி அப்படின்னா நம்ம வந்து கிட்ஸை தான் நிறைய சோஷியலைஸ் பண்ணணும் எல்லா ஸ்கூல்லேயுமே அந்த அவேர்னஸ் கொடுக்கணும் என்ன ஜென்ரலாக சோஷியல் அனிமல்ஸ் இருக்கும்பொழுது ஒரு அனிமலை போனால் இப்போ நம்ம சின்ன பையனே இருக்கான் ஒரு பக்கத்து டாகியே அவனை மட்டும் கார்னர் பண்ணுதுன்னா அவன் டாக் உள்ளே இருக்கும்போது என்ன பண்ணுறான் அது ஒரு டாயாக நினைக்கிறான் அதுக்கிட்ட விளாட்றது சின்ன கல்லை போட்டு பார்க்குறது அதை அந்த மாதிரி ட்ரிக்கர் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதை என்ன பண்ணும் அதோட என்கவுண்டரை யோசிச்சிட்டே இருக்கும் என்றைக்கி அதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு கேட் திறந்துருக்கு இல்லை பையன் ஃப்ரீயாக இருக்கான்னு அப்போ வந்து அதை அட்டாக் பண்ணும் ஸோ அது வந்து நாட் ஓன்லி நீங்கள் நினைக்க மாதிரி ராட் வீலர் இல்லை ஒரு நாட்டு நாய் கூட கிடைக்கலாம் ஸோ பேசிக்காக இன்னொரு விஷயம் நமக்கு நீங்கள் நம்ம ஊரில் லேகிங் வந்து என்னென்னா அந்த சோஷியலைஸ்டேஷன் இல்லாததான் இப்போ இதே ஃபாரினில் போனால் இதே டாக்ஸ் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுது ஒரு ஃப்ளைட்டில் வருது நம்ம ட்ரெயினில் டிராவல் பண்ணுது எல்லாத்துலேயும் டிராவல் பண்ணுதுன்னா அந்த அளவு அவங்க வந்து சோஷியலைஸ் பண்ணியிருக்காங்க இங்கே வந்து இன்னும் நிறையா அந்த பிஹேவியல் ட்ரைனிங்ஸு மாதிரி விஷயங்கள் நம்ம நிறையா இங்கே செய்ய வேண்டியது இருக்குது இன்னொன்று ஒரு பேசிக்காக டாக்ஸ் வச்சுருக்கும் போது அதுக்கு வந்து நம்ம த தகுந்த கேர் கொடுத்துருக்கணும் நல்ல ஃபுட்டு கொடுத்துருக்கணும் அதுக்கான இடம் கொடுக்கணும் அதுக்கான உணவு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் தடுப்பூசிகளை கரெக்டாக போட்டுருக்கணும் இதெல்லாம் செய்யணும் இது வந்து ரொம்ப அவசியமானது ஒரு டாக் ஓனர் சைடில் இப்போ வெளியே ஸ்ட்ரீ டாக்ஸ் இருக்கிறதுல வந்து என்னென்னா நம்ம ஃபீட் பண்ணலாம் இப்போ மோஸ்ட் ஆஃப் எல்லா கார்பரேஷன்ஸுமே பார்த்திங்கன்னா கருத்தனை ரொம்ப பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அதனால வந்து எல்லா இடத்துலையுமே டாக்ஸோட கவுண்ட் குறைஞ்சிட்டு தான் இருக்குது பட் இருக்க டாக்ஸை வந்து என்னன்னா யாரும் ட்ரிகர் பண்ணாமல் பார்த்துக்கணும் அதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம் இதில் திருப்பி என்னென்னா ஒரு டாக் போனால் கல்லை உரிச்சு அடிக்கிறது இல்லை அது பக்கத்தில் போய் வேகமாக ஹாரன் அடிக்கிறது பைக்கை ஸ்பீடாக திருவுறது காரில் போனால் வேகமாக ப்ளோ பண்ணி அந்த மாதிரி நீங்கள் ப்ளோ பண்ணி ஹாரன் பண்ணும்போது அந்த சத்தம் அதுக்கு சின்ன வயசுலேருந்து கேட்டு கேட்டு இரிட்டேட் ஆகும்பொழுது அந்த சத்தம் வந்தாலே சில டாக்ஸ் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக காரை மட்டும் துரத்தும் சில டாக்ஸ் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக டூ வீலர்ஸை மட்டும் சேஸ் அதே போல் எப்போ டாக் சேஸ் பண்ணாலுமே அப்போ நீங்கள் ஜென்ரலாக வெஹிக்கிளோட ஸ்பீடை கம்மி பண்ணிக்கிறேன் நல்லது இல்லைன்னா அது வேகமாக வந்து பிடிக்க பார்ப்போம் இப்போ சைக்கிள்லேயே போகிறீங்கனாலுமே அதே போல் என்கவுண்டர்ஸ் பண்ணும்போது டாகை டேரெக்ட் காண்டாக்ட் நீங்கள் கண்ணை பார்த்து பேசிக்கிட்டே இருந்தீங்க கண்ணை பார்க்குறீங்க அதை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி திங்க் பண்ணும் அப்போ சேலஞ்ச் பண்ணால் அது இன்னும் ஃபோர்சிபுலாகும் ஸோ அந்த சேலஞ்சஸை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து செய்யலாம் அது மூலயமா நம்ம அதை கட் பண்ணலாம் வெளியில் கூட்டு கட்டாயம் சங்கிலி அதுக்கு வந்து முகக்கவச சொல்லாது அப்படின்னு சொல்லி அதுன்னு சொல்லிடுறாங்க இதை வந்து மக்கள் வந்து வெளியில் கொண்டு போகும்போது அதை ஃபாலோ பண்ணணும் ஒரு மறு சொல்லி ஆமாம் அதே போல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜெனரலாக இப்போ ஒரு டாகை நம்ம ஒரு எஸ்பெஷலி நம்ம ஒரு பெரிய டாக்ஸ் எல்லாம் கொண்டு போகிறோம் நிச்சயமாக கவர்டாக தாங்க இருக்கும் ஏன்னா ஒரு ஒரு ஃப்ரீ லிஸ்ட்டில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு நம்ம ஊர் கரெக்டான இடம் இல்லை ரீசன்ட்டாக இங்கே நிறைய ட்ரிகர்ஸ் இருக்குது ஒரு திறனா திடீர்னு குறுக்க வரலாம் இல்லை அது அன்எக்பெக்டடாக ஒருத்தரை ஒரு சார்ஜ் பண்ணுறதுக்காக ஃபாஸ்ட்டாக போகலாம் அப்படிங்கம்போது நம்ம அன்லீஸ்டாக வச்சுருக்கோம்னா நம்மளால் ஒரு ஒரு டாக் போய் உங்கள் டாகே இன்னொருத்தரை கடிக்கும்போது உங்களால் போய் பிடிச்சி இழுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் ஏன்னா அது ஃபுல் ஃபோர்ஸில் இருக்குது அந்த இன் த்ரீ டைம்ஸ் ஒரு நாற்பது கிலோ இருக்க டாக் நூற்றி இருபது கிலோ ஃபோர்ஸில் போய் ஒருத்தரை அட்டாக் பண்ண போகும் அப்படிங்கும்போது உங்களால் அதை இழுக்க முடியாது சப்போஸ் ஒரு ஒரு ஏஜ்டு பர்சன் வாக் பண்ணலாம் இல்லை ஒரு சின்ன பையன் வாக் பண்ணலாம் ஒரு வயசானவங்க வாக் பண்ணலாம் வாக் பண்ணும்பொழுது வந்து அவங்களால அந்த ஃபோர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது ஈவன் வந்து அது அவங்க பெட்டாக இருந்தால் கூட ஸோ அப்படிங்க பட்சத்தில் கண்டிப்பாக அதை லீஸ்ட் வாக் பண்ணுறது பெட்டர் லீஸ்ட் வாக்லையுமே ஷார்ட் லீஸ்ட் வாக்குன்னு சொல்லுவோம் சின்னதாக குட்டையாக இருக்கிற அந்த லீஸுன்னு இருக்குது அந்த லீஸ்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேஃப்டி பெட்டராக இருக்கும் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குன்னா மசில் கூட்டிகிட்டு போகலாம் மசில் கூட்டிகிட்டு போகும்போது நம்ம திருச்சி மாதிரி ஊர்கள் அதாவது வெப்பநிலை அதிகமாக இருக்க ஊரில் மசில்டா ரொம்ப தூரம் வாக் பண்ண முடியாது வாக் பண்ணால் அதுக்கு மூச்சு திணல் வர வாய்ப்பு இருக்குது இவ்வளோ வெயில் நேரத்தில் நம்ம வாக்கிங் வெளியில் எடுக்கும்பொழுது அது வாயை கட்டி ரொம்ப தூரம் ஒரு கிலோமீட்டர் தூரம் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கூட்டிகிட்டு வரதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் டாக்ஸ் சைடில் அதேபோல் அந்தந்த சூழ்நிலை தட்ப நிலைக்கு தகுந்த மாதிரி டாக்ஸை சூஸ் பண்ணுறது நல்லது இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு சைபீரியன் ஸ்கியோ இல்லை ஒரு செயின்ட் பெர்னாட்ஸோ அந்த மாதிரி பெரிய டாக்ஸ்லாம் இந்த மாதிரி வாயை கட்டி கூட்டிகிட்டு போகிறது ஆபத்துன்னு தான் நாங்கள் சொல்லுவோம் ஏன்னா அது இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்துட்டு திருப்பி ரொம்ப வெப்பநிலை ஏறி அங்கேயே மயங்கி விழுந்துடும் நிறைய டைம் ஹீட் ஸ்டோக் சொல்லுவோம் அது வந்துடும் அதனால் சின்ன ப்ரீட்ஸ் நீங்கள் குடிக்க போகும்போதுமே கண்டிப்பாக ஒரு சின்ன கையில் ஒரு ஸ்டிக் வச்சுக்கிறது நல்ல ரீசன் என்னன்னா சின்ன டாக்ஸ் பார்க்கும்போது வெளியில் மற்ற டாக்ஸ் அட்டாக் பண்ண வரும் அப்போ ஒரு ப்ரொடெடெக்ஷனாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா பெரியடாக்ஸை நைன்ட்டி பர்சன்ட் நீங்கள் கவராக கூட்டிகிட்டு போலாம் பட் ஃபார் ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் ஆனால் நம்ம என்ன தான் நீங்கள் அந்த மெத்தட்ஸை அதிகப்படுத்துகிறதை விட பெரிய டாக்ஸை வச்சுருக்கவங்களுக்கு ஒரு பேசிக்கான விஷயம் என்னென்னா அதை வந்து பேஸாக ட்ரெயின் பண்ணி அவங்களோட அக்ரெஷனை குறைக்கிறது மட்டும்தான் ஒரே தீர்வாக இருக்குமே தவிர அதை வாயை கட்டி கூட்டிகிட்டு போகிறதோ இல்லை நம்ம லீஸ்டாக கூட்டிகிட்டு போகிறதோ வந்து ஒரு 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 லாங் டேம் தீர்வாக இருக்காது அதை வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ சோஷியலைஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது அதே போல் நம்மளோட பர்பஸ்க்கு தகுந்த மாதிரி டாக் வாங்கிக்கணும் இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் ராட்டியில் வாங்கக்கூடாது ஏன்னா நிச்சயமாக அது நிச்சயமாக அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் பெரிய சைஸ் தாக கொண்டு போய் சின்ன இடத்துல வைக்க முடியாது அதுக்கான ஸ்பேஸ் நீங்கள் கொடுக்கணும் உங்கள் உங்கள் ஹவுஸ் ஸ்பேஸை பொறுத்து உங்கள் வெட்டினரினை கேட்டு உங்கள் பர்பஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெருசாக வாங்கணும் இப்போ இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருக்கார் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காரு அவர் ஹாப்பியாக பெரிய டாக்ஸ் வச்சுக்கலாம் பட் ஒரு சின்ன இருக்கும் பொழுது சிட்டிக்குள்ளே இருக்கும் கஞ்சஸ்டான இடத்துல இருக்கும்போது ஒரு பெரிய டாகை சூஸ் பண்ணுறதே ஒரு ரைட் ஆப்ஷனாக இருக்காரு உங்களுக்கான பர்பஸே அதை சால்வ் பண்ணாத அந்த டாகை நம்ம ஆக்சுவலாக ஒரு டென் இயர்ஸ்க்கு பிளான் பண்ணுங்கள் பத்து வருஷம் ஒரு சின்ன இடத்துல அடைச்சு வச்சிருந்தேன் அதுக்கான எக்ஸசைஸ் இல்லாமல் அதால் இருக்க முடியாது மரோ நீங்கள் எனர்ஜியாக சாப்பாடு ஃபுல்லாக கொடுக்குறீங்க அது ஏதாவது ஒரு வகையில் ஓடியோ விளாண்டோ ஏதாவது ஒன்று பண்ணியோ இல்லை வாயில் வாயில் கடிக்கிறதுங்கிறது மனுஷன மட்டும் இல்லை ஏதோ ஒரு ஆப்ஜெக்டையோ கடிச்சு தான் அதோடய எனர்ஜியை குறைச்சிக்கும் ஸோ அந்த மாதிரி பெரிய சைஸ் டாக்ஸை சின்ன ஸ்பேஸில் வைக்கிறதுனாலையும் ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் சார் யூ சார் இந்த ஒரு முக்கியமான விஷயம் இந்த மாதிரி ஒரு அக்ரஸிவ் அக்ரஷன் அக்ரஷன்ல வந்து ஹார்மோன் இன்டியூஸ்டு அக்ரஷன் சொல்லுவோம் எஸ்பெஷலி மேல் டாக்ஸில் இருக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா டாபர் மேன் ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் ராட் வீலர்ஸ் இந்த ப்ரீட்லாம் ரொம்ப காமனாக இருக்கும் அந்த ப்ரீட்ஸை கருத்தடை ஆப்ரேஷன் ஃபேமிலி பிளானிங் பண்ணுறது மூலமாக அதோட அக்ரஷனை ஃபிஃப்டி பர்சன்ட் குறைக்கலாம் அந்த டெஸ்டோஸ்டான் ஹார்மோன் இன்டியூஸ்ட் அக்ரஷன் இருந்துச்சுன்னா அதை நீங்க கருத்தடி ஆப்ரேஷன் பண்றது மூலிமா அதை குறைக்கலாம் ஆனா நீங்க கருத்தடி ஆப்ரேஷன் பண்ண எல்லா டாக்ஸுமே கிடைக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது நீங்க வந்து டெஸ்டோஸ்டான் அக்ரஷனை குறைக்கலாம் அது பிஹேவியர்லவே கிடைக்கிறதா இருந்தால் நீங்க பிஹேவியரை மாற்றுறத தவிர வேற வழி இல்லை ஃபாரின்ல நிறைய பிஹேவியரிஸ்ட் வந்துட்டாங்க சூன் இந்தியாலேயே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா அது அந்த விஷயம் ஒன்று செஞ்சா மட்டும்தான் நம்ம வீட்டு நாய்களை மற்றவங்களை கடிக்கிறதுல இருந்தோ நம்ம என்கவுண்டர்ல இருந்தோ நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும் பட் ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு நம்ம சொன்ன மாதிரி இதுக்கான தீர்வு எப்படி இருக்குன்னா நீங்கள் ஸ்ட்ரீட் டாக்ஸை ட்ரீட் பண்ணுற விதத்தில் தான் அது மாறும் நான் பத்து பேர் பத்து பேர் போகிறீங்கன்னா எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு சொல்லல பட் அந்த டிஸ்டர்பன்ஸை குறைங்கன்னு சொல்கிறேன் எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு நிறையா பழக்கணும் ஏன்னா குழந்தைங்க அது வந்து ஃப்ரம் யங் ஏஜ்லேருந்தே வந்தால் தான் அனிமல் பிஹேவியர் வந்து யங் ஏஜ்லேருந்தே எல்லா கிட்ஸுக்கும் சொல்லித்தரணுங்கிறது பண்ணால் நம்மளால் இதை வே இதுலேருந்து ஈஸியாக வெளியில் வர முடியும் சார் தேங்க்யூ